அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. கள்ளச்சாராயம் அருந்தி கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே 36 பேர் செத்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடச்சிருக்குது. 36 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா இது உண்மையிலேயே சாதாரணமான ஒரு கடந்து போகக்கூடிய ஒரு செய்தி கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் நடந்த சம்பவம் என்ன, நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் என்ன, எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன, இந்த ஆட்சியில் இரண்டாவது முறையாக 2023 மரக்காணத்தில் இதே விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற சம்பவம் தற்போது 2024 ஜூன் மாதத்தில் நடக்குது. அப்போது இந்த ஆட்சியின் மீதான ஒரு கரும்புள்ளியாக விழுந்திருக்கிறது இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம். நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு பேசுபொருளாக உருமாறி இருக்கிறது. எல்லா விதமான ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் செய்தித்தாள்களிலும் இந்த விவகாரம் தான் வந்து பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி உங்களுக்கே தெரியும், விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி, தாலுகா. அந்த கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதி, அந்த பகுதியில் தான் இந்த கள்ளச்சாராயம் அருந்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அதன் காரணமாக, கள்ளச்சாராயம் அருந்ததன் காரணமாக கிட்டத்தட்ட 36 பேர் தற்போது வரைக்கும் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த எண்ணிக்கை 50 தொடலாம் அப்படின்னு அந்த களத்தில் இருக்கிற நபர்கள் நமக்கு தகவல்கள் கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கருணாபுரம் பகுதின்னு இருக்கு இல்லையா, இவங்க கள்ளச்சாராயம் அருந்திய பகுதி, அந்த பகுதிக்கு பக்கத்தில் என்ன தெரியுமா இருக்குது, ஒரு காவல் நிலையம் இருக்குது. அந்த பகுதிக்கு பக்கத்தில் தான் ஒரு நீதிமன்றம் இருக்கிறது. இப்படியாக நீதிமன்றம், காவல்துறை, ஒரு பொதுவான ஒரு பேருந்து நிலையம் இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு பகுதியில் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கும் மேலாக இந்த கள்ளச்சாரத்தை வித்துக்கிட்டு இருக்காங்க. இதை யாருமே கேட்கறது கிடையாது. அப்படியே புகார் கொடுக்க போனாலும் கூட அங்க காவல்துறைக்கு லஞ்சத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து அதை மீண்டும் வந்து மீட்டுடுறாங்க அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் கதறலை நம்மால் இன்னைக்கு கேட்க முடிகிறது. அப்ப இதுக்கு என்ன காரணம்? சரி, ஓகே, இப்போ 36 பேர் அஃபீஷா செத்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டா வந்திருக்குது. அரசு நடவடிக்கை என்ன எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம இங்கே சொல்லிடலாம். ஏன்னா அரசு நடவடிக்கையை நம்ம வந்து சொல்லாமல் இருக்கக்கூடாது.
அந்த கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட ஆட்சியராக இருந்த ஸ்ரவன்குமார் அப்படிங்கிறவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் சஸ்பெண்ட்ல நீங்க பண்ணியிருக்கணும், பணியிட மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய் சிங் மீனா அப்படிங்கிறவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி அப்படிங்கிறவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 9 அதிகாரிகள் அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதாவது மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தமிழ்ச்செல்வன் மற்றும் ஆய்வாளர், திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர், இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 9 அதிகாரிகளை வந்து நீக்கியிருக்கிறாங்க. இப்படியாக உடனே நடவடிக்கை எடுத்தாலுமே கூட இந்த நடவடிக்கைகள் என்பவை ஏற்கனவே எடுக்கப்பட்டது தான். 2023 மே மாதம் நடைபெற்ற இந்த மரக்காணம் கள்ளச்சாராய சம்பவத்துக்கு நடைபெற்ற பிறகு இதே போல பணியிட மாற்றம் பண்ணாங்க, பணியிடை நீக்கம் பண்ணாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு நாங்கள் சிபிசிஐடி ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு நடைபெற்ற நிகழ்வுகள் என்ன? சிபிசிஐடிக்கு நீங்கள் வந்து ஒப்படைச்சிங்க. அந்த சிபிசிஐடி இவ்வளவு காலகட்டத்துக்குள்ள இந்த டேட்டாவை கொடுத்துருக்குறாங்க, இவ்வளவு பேரை உள்ள வச்சிருக்கிறோம், இவங்க தான் கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க, இவ்வளவு ஆண்டுகள் காய்ச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டா பொதுவெளிக்கு கொடுக்கப்பட்டுச்சா? அப்ப இந்த நடவடிக்கைக்கும் நீங்க இது பண்ற செயல்பாடுகளை வந்து எடுக்க போறீங்க. இன்றைக்கு சட்டமன்றம் கூடுகிறது. சட்டமன்றம் கூடக்கூடிய இன்றைய நாள்ல இந்த ஒரு மிக மோசமான ஒரு கரும்புள்ளி தமிழ்நாடு பார்த்திருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடக்கக்கூடிய இரண்டாவது கள்ளச்சாராய மரண நிகழ்வு இது. ஏற்கனவே அதே விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்திருக்குது. அப்ப விழுப்புரம் மாவட்டத்தில் குறிப்பா இந்த பகுதியில் நடக்கக்கூடிய சம்பவத்தை ஏன் கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இதை குறித்து பேசும்போது, தொடர்பு கொண்டு பேசுகிற பொழுது, கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேல நடக்குதுங்க இந்த சம்பவம். மலை மேல காய்ச்சுவாங்க, சாரத்தை காய்ச்சுவாங்க, கீழே கொண்டு வரும்போது ஆள் மாட்டிப்பாங்க. உடனடியாக அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய, குறிப்பா கள்ளக்குறிச்சியினுடைய எம்எல்ஏ vasantham karthiekyan, அதே போல பக்கத்தில் இருக்கிற சங்கராபுரத்தோட எம்எல்ஏ உதயசூரியன், ரெண்டு பேருமே திமுக காரங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாதா நடக்கிற சம்பவம் என்னன்னு தெரியாதா? இவங்க ரெண்டு பேரும் அந்த கவனத்துல பார்க்கவே இல்லையா? அப்புறம் என்ன இவங்க மக்கள் பிரதிநிதின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப மக்கள் பிரதிநிதியாக இவங்க ரெண்டு பேருமே ஏன் அங்க கவனம் கொடுக்கல? ஏன் லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதில் கவனம் செலுத்தாம இருந்தாங்க? இன்னைக்கு நீங்க போய் யாரை போய் கேட்டாலுமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையின் அனுமதி இல்லாமல், ஆளுங்கட்சியின் அனுமதி அல்லது ஒத்துசைவு இல்லாமல் இந்த சம்பவத்தை நடக்கவே விட முடியாதுன்னு சொல்றாங்க. நிச்சயமா மாட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு 36 குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஒரு தெரு தெருவா மரண ஓலம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தெருவிலையும் மரண ஓலம் கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மரண ஓலம் தான் சமூக நீதிக்கான அடையாளமா? என்ன கேள்வி எழுப்புறாங்க எதிர்கட்சிகள்? சமூக நீதி மாடலா சாராய மாடலான்ற கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன? ஏன் நீங்க நடவடிக்கை எடுப்பதற்கு வருமுன் காப்பவன் தான் அறிவாளி அப்படிங்கிறத நீங்க படிச்சது கிடையாதா? உங்களுக்கு தெரியாதா?
ஒரு இடத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சுவது போன்ற அறிகுறிகள் தென்பட்டாலே உடனடியாக காவல்துறை அங்கே போய் நிற்கணும்ல. அதுக்கு தானே மதுவிலக்கு கண்காணிப்பு பிரிவுன்னு ஒன்று வச்சிருக்கிறீங்க. அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்ப? ஏங்க பட்ட பகல்ல அவங்க பைக்கில் கொண்டு போய் வீடு வீடா டோர் டெலிவரி பண்ணியிருக்கிறாங்க. அதை கள்ளச்சாராயத்தை வீடியோக்கள் வெளியாகி இருக்கிறது முக்கியமான செய்தி ஊடகங்கள்ல. எதிர்க்க செல்வ எடப்பாடி பழனிசாமி, நான் இந்த இரங்கல் கூட்டமே இருந்தாலுமே கூட, இன்னைக்கு இரங்கல் கூட்டம் காலையில் நடக்கும், அது இருந்தாலுமே கூட நாங்கள் போய் பார்க்க போறோம் அப்படின்னு அந்த பகுதிக்கு போயிருக்கிறாங்க. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எல்லோரும், நாம் தமிழக தலைவர் திரு சீமான் அவர்கள், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அதே போல கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம் மரியாதைக்குரிய தலைவர் திரு கே பாலகிருஷ்ணன் அவர்கள் உட்பட அனைவருமே மிக கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கள்ளங்கபடமில்லாத கள்ளக்குறிச்சியை கள்ளச்சாராய கள்ளக்குறிச்சியாக மாற்றியிருக்கிறது தான் திராவிட மாடல்னு சொல்றாங்க டாக்டர் தமிழிசை. இந்த 3 ஆண்டுகள் ஆட்சியின் சாதனை என்பது நீங்கள் நிகழ்த்தி இருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தான். அரசு விற்றால் நல்ல சாராயம், தனியார் விற்றால் கள்ள சாராயமா என்ற மிக கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார் திரு சீமான். இந்த கள்ளச்சாராய மரணங்கள்ல திமுக ஆளுங்கட்சியினுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகம் இருக்கிறது, அதனை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து காவல்துறையும் கூண்டோடு வெளியேற்றணுங்க, கூண்டோடு வெளியேற்றணும். எங்க தமிழ்நாடு ஒரு போலீஸ் ஸ்டேட்டா இல்லையா? தமிழ்நாடு ஒரு போலீஸ் ஸ்டேட்டா இல்லையா? தமிழ்நாட்டுக்குள்ள காவல்துறையினுடைய கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது மிகுந்த கட்டுப்பாடு உடைய ஒரு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை. எத்தனை பேர் மேல கூண்டாசு, எத்தனை பேர் மேல வழக்கு, எதையும் எவனுமே பேச முடியாது. கஸ்டடிகள் டெத்து, கஸ்டடிகள் டார்ச்சரு. தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறையினுடைய போக்கு அப்படிங்கிறது மிகவும் கடுமையான ஒரு போக்கினை குறிக்கிறது. ஆனால் அதை குறித்து யாருமே பேசக்கூடாது, யாருமே வாய் திறக்கக்கூடாது. அப்படி கடுமையா நீங்க இருக்கிறீங்கன்னா எதுல உங்க கடுமையை காட்டி இருக்கணும்? கள்ளச்சாராயத்தை வித்து செத்து போயிருக்கிறாங்க, குடும்பம் குடும்பமா சாகுறாங்க. 27 வயசு பையன் செத்து போயிடான்னு ஒரு தாய் அடிச்சுக்கிறாங்க. +2 படிக்கிற பொண்ணு எங்க வீட்டில் இருக்கிறான்னு ஒரு தாய் அடிச்சுக்கிறாங்க. கடவுளே என் புருஷனை காப்பாத்தி மீண்டு கொடுத்துருப்பா, இனிமே குடிக்க வேணான்னு சொல்றேன்ப்பா, குடியால என் குடும்பம் நாசமா போச்சுப்பான்னு ஒரு அம்மா கதறாங்க. இந்த கதறல்களும் இந்த மரண ஓலங்களும் சாதாரணமானவையா? எப்படி கடந்து போக முடியும் நம்மளால என்றால் இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு முழுமையான பொறுப்பினை காவல்துறை ஏற்றுக்கொள்ள வேண்டும். காவல்துறையின் தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் mk stalin ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மரணமடைந்த குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறீங்க. அதே போல சிகிச்சை எடுத்து வருபவர்கள் அவர்கள் பிழைப்பார்களா மாட்டார்களா என்பது தெரியாது. சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் எது போன்ற அறிகுறிகள் வந்திருக்குங்கிறத பாருங்க. ஒருத்தருக்கு வாந்தி பேதி, ஒருத்தருக்கு மயக்கம், ஒருத்தருக்கு ரத்த வாந்தி, ஒருத்தருக்கு காது கேட்கல, ஒருத்தருக்கு கண்ணு தெரியல.
மெத்தனால் கடந்த கள்ளச்சாராயம்னு சொல்றாங்க. அரசு ஒரு பக்கம் டாஸ்மாக் கடைகளை விரித்து வைத்திருக்கிறது, எல்லாரும் வாங்க டாஸ்மாக் திறந்திருக்குதே வந்து குடிங்க அப்படின்னு அரசு ஒரு பக்கம் கடையை விரிச்சு வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்றால் இந்த குறிப்பிட்ட மாவட்டத்தை கூட கண்காணிக்க முடியாத அளவிற்கா உங்கள் காவல்துறை இருக்கிறது? உங்கள் காவல்துறை அவ்வளவுதான் தகுதி வாய்ந்த காவல்துறையா? தமிழ்நாடு காவல்துறை அவ்வளவுதான் சக்தி பெற்ற காவல்துறையா? எவ்வளவு மற்ற இடங்கள்ல வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, எவ்வளவு வேகமாக செயல்படுறீங்க. ஒரு பஸ் கண்டக்டர் கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்தால் உடனடியாக சரி பண்ணுறீங்க, பேசுறீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கைது பண்ணியிருக்கிறீங்க. எப்படிங்க ஒரு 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 பகுதியில் கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது அல்லது தொடர்பான செய்திகள் பரவுகிறது என்றால் உடனடியாக அந்த பகுதிக்கு காவல்துறையின் தலைமை அதிகாரி போக வேண்டாமா? போயிருக்கணுமா வேண்டாமா? எனில் இந்த சம்பவம் என்பது இந்த dravida model எல்லோருமே சொல்வது ஒன்றுதான். இன்னும் சில பேர்லாம் போடுறாங்க, கொழுப்பெடுத்து குடிச்சு செத்து போனவங்களாம் நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க. எவ்வளவு அநாகரிகமான பேச்சு, எவ்வளவு மோசமான வெளிப்பாடு இதெல்லாம். கொழுப்பெடுத்தவர்கள் குடிக்கிறார்கள் என்றால் நீங்கள் டாஸ்மாக் கடைகளை மூடிவிடுங்கள், மதுக்கடைகளை மூடிவிடுங்கள். மதுக்கடைகளை மூடிவிட்டு முழுமையான மதுவிலக்கை கொண்டு வந்த ஆட்சி dravida model ஆட்சின்னு பறைசாற்றிக் கொள்ளுங்கள். யார் வேண்டாம்னு சொன்னா? உண்மையான சமூக நீதி என்பது என்ன? மதவெறி மதவெறி என்று சொல்லி மதவெறியை கட்டுப்படுத்துனீங்களா இல்லையா? மதவெறியை கட்டுப்படுத்துறதுக்காக நீங்க எவ்வளவு பேசுனீங்க, பண்ணீங்கல்ல, ரைட்டு, தப்பே கிடையாது. மதவெறி மதவெறின்னு சொன்னீங்க, மதவெறியை கட்டுக்குள்ள கொண்டு வரணும், மதவெறியை நம்ம ஒட்டுமொத்தமாக நீக்கணும்னு. நீங்க தமிழ்நாட்டுக்கெல்லாம் மதவெறிக்கு இடம் இல்லைங்கிறது வேற. ஆனால் நீங்க பேசுனீங்க, சரி, ஓகே, ரைட்டு. அந்த முக்கியத்துவத்தை மதுவெறி மதுவெறின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஏன் நீங்க கொடுக்கல? ஏன் தடுத்து நிப்பாட்ட முடியல? கள்ளச்சாராயம் அந்த பகுதியில் ஆறா ஓடி இருக்குது, அதே தடுத்து நிப்பாட்ட முடியல உங்களால. அப்போ இது முழுமையாக தமிழ்நாடு அரசின் தோல்வி, திமுகவினுடைய திராவிட மாடலின் தோல்வி அப்படின்னு தான் வர்ணிக்க முடிகிறது. வேற என்ன வார்த்தை நீங்க பயன்படுத்துவீங்க? 36 பேர் செத்து போயிருக்காங்க. இன்னும் இந்த எண்ணிக்கை கூடும்னு சொல்றாங்க களத்துல இருக்கிறவங்க. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அழுகுரலும் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய மரண ஓலமும் உங்களுக்கு வலியை உருவாக்கலையா? கூட்டத்தை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்க போகுதுங்க. இப்போ விக்கிரவாண்டி பகுதியில் இடைத்தேர்தல் நடக்க போகிறது, அதே விழுப்புரம் மாவட்டத்தில் தான். அப்போ இந்த விவகாரத்தில் மற்ற விஷயங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை, மற்ற நிகழ்வுகளுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை ஏன் மக்கள் பிரச்சனைக்கு கொடுக்க மறுத்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை இப்படிங்கிறதா டைரக்டான கொஸ்டின். தமிழ்நாடு காவல்துறையின் ஃபெயிலியர், தமிழ்நாடு காவல்துறையின் இயலாத தன்மை, திறனற்ற நிர்வாகம், இதுதான் வெளிப்படையான காரணம். வேற என்ன காரணமா இருக்க முடியும் நீங்க சொல்றீங்க? ஒரு பக்கம் டாஸ்மாக் கடைகள், ஒவ்வொரு நம்ம வந்து பெண் பிள்ளைகளுடைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், தமிழ் புதல்வன் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எல்லாத்தையும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், பெண்களுக்கு இலவச பயணத்தை கொடுக்கிறோம், எல்லாமே நல்ல விஷயங்கள் பண்றோம். ஒரு பக்கம் டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு எல்லாரையும் குடிக்க வச்சு குடிக்க அடிமையாக்குறோம். மதுவிலக்கை பற்றி நம்ம பேசுவோம். இந்த ஆட்சி இல்லை, எந்த ஆட்சியுமே இதை செய்யல, எந்த ஆட்சியுமே அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு 36 குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்திருக்கிறாங்க. ஊடகங்கள் போய் காமிக்கிறாங்களே, ஒவ்வொரு தெருவா, ஒவ்வொரு தெரு தெருவா போய் காமிக்கிறாங்க. ஒவ்வொரு தெருவிலையும் மரண ஓலம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு தெருவிலையும். என்றால் அது இந்த ஆட்சியின் மீதான மதிப்பீட்டை நமக்கு செய்ய தூண்டுகிறது. என்ன மதிப்பீடு? அப்ப இந்த ஆட்சியில மதுவிலக்கோ அல்லது மற்ற விஷயங்களை பற்றியோ முக்கியத்துவம் கொடுக்காம காவல்துறை அதுக்கெல்லாம் அடக்குமுறை செய்து அதையெல்லாம் கண்டிக்காம நார்மலா இருப்பாங்க. ஏங்க, அந்த பகுதியில் இருக்கிறவங்க சொல்லக்கூடிய செய்தியை கேட்கும்போது நமக்கு ரொம்ப ஷாக்கிங். பக்கத்துலேயே ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்குது, பக்கத்தில் கோர்ட் இருக்குது, பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்படி இருந்துமே ஒரு கவனத்துக்கு வராமல் போச்சுங்கிறது எப்படி நம்ப முடியும்? முதல்ல எப்படி நம்புவீங்க நீங்கள்? ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்குது 2023, ஒரு ஆண்டு தான் முடிஞ்சிருக்குது. அதுல இருந்தே இன்னும் மீண்டிருக்க மாட்டான் பல பேர். அந்த செத்து போன குடும்பங்கள்ல இருந்தே பல பேர் மீண்டு வந்திருக்க மாட்டான். எப்படி முன்னேற போறோம், எப்படி அடுத்த கட்டத்துக்கு போக போறோம்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதற்குள்ள இன்னொரு சம்பவங்க, பட்ட காலிலேயே படுறதா? இப்பதான் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவத்திலிருந்து ஏன் பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை? அந்த சம்பவம் ஏன் உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கவில்லையா? அல்லது அந்த சம்பவத்தை நீங்கள் மதிக்கவில்லையா? இந்த சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, சிபிஐக்கு மாத்துங்க, நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, சிபிசி எடுக்க மாட்டீங்க, மாத்துங்க, சிபிஐக்கு மாத்துங்கிறாரு. இப்ப நீ இவ்வளவு மரணம் வந்தா யார் பேசாம இருப்பாங்க? யார் அமைதியா இருப்பாங்க? எனில் இதற்கான தீர்வு கூண்டோடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காவல் அதிகாரிகளையே மாற்றணும். கூண்டோடு மாத்துங்க, யாரையுமே அங்க வைக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்கு. இதே கருத்தை மூத்த பத்திரிகையாளர் திரு RK பேசும்போது சொல்றாரு, ஒட்டுமொத்த பேர் சஸ்பெண்ட் பண்ணுங்கிறாரு. எல்லா பேரும் சஸ்பெண்ட் பண்றீங்க, எல்லாருமே கிரிமினல் வழக்கு போடுங்க அப்படிங்கிறாருங்க. இது நீங்க எப்படி மறுக்க முடியும் நான் கேட்கிறேன். காவல்துறையின் அனுமதி இல்லாமல், ஆளுங்கட்சியின் ஆதரவு இல்லாமல் எப்படி ஒரு நபரால், ஒரு கூட்டத்தால் அந்த இடத்துல கள்ளச்சாரத்தை விற்க முடியும்? கண்டுபிடிக்கவே முடியாதா உங்களால? பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினது யாருன்னு தெரியாதா அந்த நாட்டில்? யாருக்குமே தெரியாதா? அது கண்டுபிடிக்க முடியுது இல்ல? அப்படி கண்டுபிடிக்க முடியாதா நம்மளால? எங்க லோக்கல்ல இருக்கிற எம்எல்ஏ யாருங்க? vasantham karthiekyan தாங்க அந்த லோக்கல்ல இருக்கிற எம்எல்ஏ, கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ.
அதே போல சங்கராபுரத்துறை எம்எல்ஏ உதயசூரியன் எம்எல்ஏங்க, ரெண்டு பேருமே திமுக காரங்க தானே. இவங்களுக்கு தெரியாதா? இவர்களுக்கு தெரியாமல் தான் கள்ளக்காய்ச்சலை காய்ச்சறாங்கன்னா அதை விட கேவலம் வேற என்ன இருக்குது? இவர்களுக்கு தெரியாம காய்ச்சிட முடியுமாங்க? அப்படி என்றால் மக்களின் பிரதிநிதியாக சரிவர செயல்பட முடியாததனுடைய வெளிப்பாடு தான் இந்த வெளிப்பாடு. 36 பேர் செத்து போயிருக்கிறான். எல்லாரும் சொல்லுவாங்க, ஏங்க வந்து குடிக்கிறவன் அப்படி போய் குடிச்சு செத்து போற நம்ம என்னங்க பண்ண முடியும், அது அவனுடைய தலைவலி, அவனுடைய வெளிப்பாடு. அதுக்காக ஒருவர் மது அருந்துகிறாருங்கிறதுனால அவர் சமூகத்துக்கு ஒதுக்கிட முடியுமா? அவரும் மனுஷன் தானே, அவரும் சக மனிதர் தானே, உன் சகோதரன் தானே, அவரையும் அரவணைத்து சமூகத்தில் ஒன்றா வாழணும். அவன் கொழுப்பெடுத்து போய் குடிச்சான்னு பேசக்கூடிய பார்வை எவ்வளவு கேவலமான ஒரு இழிவான பார்வை. குடிக்க வைக்கிறது யார்? அப்ப அதை கேட்கலாமா? குடிக்க வைக்கிறது யாருன்னு கேட்போமா? டாஸ்மாக் நோக்கி அவன் செலவு வைக்கிறது யாருன்னு கேட்போம்? அப்படி அதை பத்தி பேசுவோமா? அப்ப எப்ப பார்த்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை இழிவாக பேசுவது, அவர்களை கேவலமாக எண்ணுவது, இந்த பார்வையை ஒரு கூட்டம் வைத்திருக்கிறது. இதை ஆளுங்கட்சி டைரக்டா செய்து நான் சொல்ல வரல, இதை ஒரு கூட்டம் பண்ணுகிறது, அந்த கூட்டம் ஆளுங்கட்சியை ஆதரிக்கிறது. இது எவ்வளவு மலினமான பார்வை, மட்டமான பார்வை இது. சமூகத்தை பற்றிய புரிதல் உங்களுக்கு அவ்வளவுதானா? அப்ப என்ன பதில் சொல்ல போகிறது தமிழ்நாடு அரசு? என்ன பண்ண போறீங்க நீங்க? நிவாரணம் அறிவிக்கிறீங்க, மற்றவங்களுக்கு கொடுக்க போறீங்க, காசு கொடுங்க, பட் அது சொல்யூஷனா? நிரந்தர தீர்வு என்ன? நிரந்தர தீர்வை நோக்கி நகருங்கள். பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறீங்களா, அந்த பெண்கள்கிட்ட போய் கேளுங்க, டாஸ்மாக் கடை வேணுமா வேணாமான்னு கேளுங்க, போய் அவங்கள்ட்ட வாக்கெடுப்பெடுங்க. பெண் பிள்ளைங்களுக்கு நீங்க மாதந்தோறும் கொடுக்குறீங்களா, உதவி தொகை கொடுக்குறீங்க, அந்த பெண் பிள்ளைகள்கிட்ட போய் கேளுங்க, உங்க அப்பா குடிக்கிறாராமான்னு கேளுங்க, உங்க தம்பி குடிக்கிறாரான்னு கேளுங்க, உங்க அண்ணன் குடிக்கிறாரான்னு கேளுங்க, அந்த குடி வேணுமாமான்னு கேளுங்க, கேளுங்க. அவங்கள்ட்ட போய் டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. எத்தனை மரணத்தை இன்னும் பார்க்க போறீங்க நீங்க? கள்ளச்சாராயத்தால நடந்த மரணம் கொத்து கொத்தா நடக்குது. வெறும் சாராயத்தால் நடக்கும் மரணம் அமைதியாக நடக்கிறது, ஆனால் அதுவும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி யார் பேசுவது? யார் குரல் கொடுப்பது? கேட்டா
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா?
சாராயத்து கடையை மூடுறேன்னு சொன்னீங்களே, ஓட்டு போட்டீங்களான்னு கேட்கிறார் உதயநிதி ஸ்டாலின். ஓட்டு போட்டீங்களான்னு கேட்கிறாரு.
2016ல டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னாரு. ஓட்டு போட்டீங்களா?
சாராய கடையை மூடுங்க, மூடுறோன்னு சொன்னதால உங்களுக்கு ஓட்டு போடலையா? சாராய கடைங்க மூடுங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஓட்டு போடலையா? எந்த டேட்டாவா சொல்லிச்சு அந்த மாதிரி? எந்த டேட்டா சொல்லிச்சு உங்களுக்கு? நாங்கள் மதுவிலக்கை அமல்படுத்துகிறோம் என்று சொன்னோம், உடனடியாக மதுப்பிரிவுகள் எங்களுக்கு ஓட்டு போடவில்லைன்னா அப்பெல்லாம் ஒன்றும் பண்ணலைங்க, அப்பெல்லாம் ஒன்றும் பண்ணலை. அதெல்லாம் உங்களுடைய மன பிரம்ம.
நீங்க தோல்வியடைந்ததற்கான ஒரு காரணமா அதை சொல்றீங்க. எப்படி பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் என்று முனைப்போடு களத்தில் இறங்கி பேசுனீங்களோ, செயல்பட்டீங்களோ, அதே போல இதையும் வீழ்த்துங்க. ஊருக்கூறு டாஸ்மாக்கு தள்ளாடுது தமிழகம்னு சொன்னார்ல, அவரை கூப்பிட்டு பாட சொல்லுங்க. இட்லி 1 ரூபா, கக்கூசுக்கு 5 ரூபான்னு பாடினார்ல, அந்த ஐயாவை கூப்பிட்டு பாட சொல்லுங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு மதவெறியை எதிர்க்கணுங்கிறதுல யாருக்குமே மாற்றுக்கிறது கிடையாது. தமிழ்நாடு, தமிழ் மண் எப்போதும் மதவெறிக்கு எதிரான மண் தான். அதற்கு எதிரானவர்கள் தான் நம்ம, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இதை பற்றி எப்போ பேச போறீங்க? எப்போ வாய் திறப்பீங்க? ஆட்சி மாறினா வாய் திறப்பீங்களா? அவங்கள பற்றி மட்டும் பேசுவீங்களா, பாடுவீங்களா? போயஸ் தோட்டம் மட்டும்தான் கண்ணுக்கு வந்துட்டு போகுமா? கோபாலபுரம் வராதா? அப்படிங்கிற கேள்விகளை உங்கள் முன் சமூக ஊடகங்கள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை மறுக்காதீங்க, மறக்காதீங்க. எப்படிங்க நீங்க மறைப்பீங்க? இது எப்படி எடுத்துக்கிறது? நம்ம தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு பேசுபொருளாக இருக்கிறது இந்த சம்பவம். இந்த ஆட்சியின் மீதான ஒரு கரும் புள்ளி, இதை அழிக்கவே முடியாது. இந்த 36 பேர் இன்னும் எத்தனை பேரா மாற போறாங்கன்னு தெரியாது. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்ப மணி வந்து 12 மணி. எத்தனை பேர் செத்து போயிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் சாகக்கூடாதுங்கிறத என்னுடைய வேண்டுதல். இதற்கு மூத்த பத்திரிகையாளர் ஆர்கே சொன்னதை போல முழுமையாக கூண்டோடு மாற்றி அத்தனை பேர்களையும் கிரிமினல் கேஸ் போட்டு அவங்க அத்தனை பேரையும் உள்ள வச்சு விசாரிக்கணும். லோக்கலுக்கு 2 எம்எல்ஏ விசாரிங்க, கூப்பிடுங்க. vasantham karthiekyan உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உதயசன் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க லோக்கல் எம்எல்ஏவா? என்ன வேலை பார்க்குறீங்க நீங்க? கேளுங்க, கூப்பிட்டு விசாரிங்க, கண்டிங்க. இவர்களை விசாரிக்காமல் கண்டிக்காமல் இது போன்ற சம்பவங்களை உங்களால் தடுக்கவே முடியாது, தடுக்கவே முடியாது. நிவாரணம் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். 3 கோடி 3 கோடி கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த காசையும் வாங்கி சாரம் தான் குடிக்க போறான் அவன். அதான் நடக்க போகுது. மக்களாகிய நீங்கள் தான் இதற்கு ஒரு முடிவை சொல்ல வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணுங்க. இந்த கள்ளச்சாராய மரணங்கள் என்பது மீண்டும் நடக்கக்கூடாது அப்படின்னா இரும்பு கரம் இல்லைங்க, அதை விட வலிமையான கரம் கொண்டு இந்த அரசை அடக்கணும். அதை விட வலிமையாக கரம் கொண்டு அடக்கணும். காற்று புக முடியாத அளவுக்கு உங்களுடைய பாதுகாப்பு இருக்கணும். அப்படி இருந்தால்தான் இந்த அரசின் மீதான நன்மதிப்புகள் அதிகமாகும். எவ்வளோ விஷயங்கள் செய்றீங்க அப்படிங்கிறத பட்டியல் போடுறீங்கல்ல, அந்த எல்லா விதமான விஷயங்களையும் இது போன்ற ஒற்றை நிகழ்வுகள் தவிடுபொடியாக்கிடும். மக்கள் மனசுல அது மட்டும்தான் இருக்கும். இதை யாரும் வேண்டுமென்றே பூதாகரப்படுத்தலாம் பேசல, நடக்கிற சம்பவங்களை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். திமுக மீதான காழ்ப்பு, வெறுப்பு, எதிர்ப்பு அப்படிலாம் சொல்லி மடைமாற்றம் பண்ணாதீங்க. ஆட்சியின் மீதான மதிப்பீடு இதுதான். எவ்வளவு நன்மைகள் செஞ்சாலும் அதை ஒரே ஒரு உங்களுடைய தவறான செயல் ஒட்டுமொத்தத்தை தூக்கி நிராகரிச்சிடும். அந்த நிராகரிப்பு தான் அந்த நிராகரிப்பு. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நிச்சயம் இதற்கான பதிலையும் வரும் காலங்களில் கொடுப்பார்கள் என்பதை இந்த கட்சிகள் மறந்துவிடக்கூடாது. மற்றும் ஒருத்தரங்க சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.